இனியாவிற்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. வாழ்க்கையை பற்றி அளவுக்கு அதிகமாகவே தான் அலசுவதாக கூறுகிறார்களே, உண்மையாகவே தான் அப்படித்தான் செய்கிறோமோ என்று எண்ணி பார்த்தாள். இல்லை, தான் வாழ்க்கையின் நிதர்சனம் தெரிந்து நடந்து கொள்கிறோம் என முடிவெடுத்தாள். ஆனால் தன் தாயாரோ தன் அக்காவோ அதை ஒத்துக்கொள்ள தயாராக இல்லை என்று தெரிந்தும் தான் என்ன செய்ய முடியுமென விட்டுவிட்டாள். ஆனால் அவர்களோ அதை விட தயாராக இருந்தால்தானே. இனியா சைக்காலஜி படித்ததால் தான் இவ்வாறு நடந்து கொள்கிறாளாம். அவளை தெரியாமல் படிக்க வைத்து விட்டார்களாம். அவள் ஆசைக்கு மதிப்பு கொடுத்தது தப்பாயிற்று என்று வாதாடுபவர்களிடம் போய் அவள் என்னதான் சொல்வாள்? அவள் என்ன சொன்னாலும் புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்று புரிந்து கொண்டு அமைதியாகவே இருந்தாள். எப்படித்தான் இன்று இவர்களிடம் தப்பிப்பது என்றே தெரியவில்லையே என்று யோசித்து கொண்டிருந்தாள். அப்போதென்று பார்த்து சித்தி என்று அபி ஓடோடி வந்தாள். இனியா குழந்தையை தூக்கி முத்தமிட்டவாறே தான் தப்பினோம் என்று நினைத்து குழந்தையை கொஞ்ச ஆரம்பித்தாள். இனியாவின் அம்மா லட்சுமியும் இனியாவை முறைத்துவிட்டு மூத்த மருமகன் பாலுவை வரவேற்றாள். மூத்த மகள் ஜோதியை மாப்பிள்ளைக்கு உணவு ஏதாவது கொண்டு வரும்படி கூறினாள். அதற்கு பாலு, இருக்கட்டும் அத்த, இப்போதான் அபி அடம் பிடித்தாள் என்று பழச்சாறு குடித்து விட்டு வந்தோம். அது இருக்கட்டும், நான் வரும்போது ஏதோ சத்தமாக இருந்ததே, என்ன அத்தை என்று விசாரித்தான். லட்சுமி இனியாவை முறைக்க இனியாவோ பாலுவை முறைத்தாள். பாலுவிற்கு ஒன்றுமே விளங்கவில்லை. பாலு, என்ன இனியா என அன்பாக விசாரித்தான். இனியா, எத்தனை நாளாக அத்தான் உங்களுக்கு என் மீது இந்த வன்மம் என்று கேட்டாள். பாலு சுத்தமாக குழம்பி போனான். கணவனின் முகத்தை பார்த்து வந்த சிரிப்பை அடக்கி கொண்டு ஜோதியே அவன் உதவிக்கு வந்தாள். இல்லைங்க, இனியாவை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி வற்புறுத்திக்கிட்டு இருந்தோம். நீங்கள் வந்ததால் தப்பித்தோம்னு நினைத்திருப்பா. மறுபடியும் நீங்களே அதை நினைவுபடுத்தினீங்களா, அதான் உங்களை முறைக்கிறா என்று கூறினாள். பாலு சிரித்து கொண்டே, உனக்கு திருமணம் செய்து கொள்வதில் என்னம்மா பிரச்சனை? நன்றாக படித்திருக்கிறாய், நல்ல வேலையிலும் இருக்கிறாய், வயதும் இருபத்தி மூணு ஆகிறது. அத்தை வருத்தப்படுவதில் நியாயம் உள்ளதுதானே என்று அத்தைக்கு பரிந்து பேசி மறுபடியும் இனியாவின் முறைப்புக்கு ஆளானான். அதை பார்த்த லட்சுமி மறுபடியும் மகளிடம் பாய்ந்தாள். என்னடி முறைக்கிற? மற்ற வீடுகளில் இருக்கும் மாப்பிள்ளைகளைப் போல் அல்லாமல் உன்னை தன் தங்கை போல் நினைத்து அறிவுரை கூறும் மனிதரை போய் முறைக்கிறாய். உனக்கு நானே தான் அதிக இடம் கொடுத்து கெடுத்து விட்டேன்னு உங்கள் அத்தைங்க சொல்லும் போதெல்லாம் நான் அதை கண்டு கொண்டதில்லை. ஆனால் இப்போதானே புரிகிறது என்று புலம்பிக் கொண்டே போனவளை பாலுதான் பேசி நிறுத்தினான். விடுங்க அத்தை, நான் உண்மையாகவே இனியாவை என் தங்கை போல்தான் நினைத்து கொண்டிருக்கிறேன். அதனால் இனியாவிற்கு என்னிடம் எல்லா உரிமையும் இருக்கிறது.
எனவே என் தங்கையை இப்போது திட்டாமல் இருப்பீர்களாம் என்று சொல்லி என்ன அத்தை என்று வேறு கேட்டான். லட்சுமியால் என்னதான் செய்ய முடியும்? சரி என்று குடிப்பதற்கு ஏதாவது கொண்டு வரலாம் என திரும்பினாள். திரும்பிய இடத்தில் அபி படுத்து கொண்டிருந்தாள். குழந்தையை பார்த்த லட்சுமிக்கு மனது கஷ்டமாகி போனது. இவளது பிரச்சனையில் பேத்தியை கவனிக்கவில்லையே என்று அருகில் போய் பேத்தியின் தலையை மென்மையாக வருடினாள் லட்சுமி. உடனே விழித்த அபி பாட்டியிடம் முகத்தை திருப்பினாள். என்னடா செல்லம் என்று அவள் அருகில் அமர்ந்தாள் லட்சுமி. வீட்டிற்கு செல்லக்குட்டின்னு என்னை கொஞ்சறதெல்லாம் சும்மாதான், நான் எதிரிலேயே வந்திருக்கேன், என்னை கண்டுக்காம சண்டை வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க, அதுவும் என் செல்ல சித்திக்கிட்ட என்று பொரிந்து தள்ளினாள். ஒரு வழியாக அவளை சமாதானப்படுத்தி அனைவருக்கும் உணவு கொடுத்து முடிப்பதற்குள்ளே லட்சுமிக்கு ஒரு வழியாகி போனது. சோர்ந்து போய் காணப்பட்டாள். இனியாவிற்கு தாயை பார்த்து வருத்தமாகி போனது. தாயிடம் சென்று, என்னம்மா சோர்வாக தெரிகிறாய், தலை வலிக்கிறதா, தைலம் தேய்த்து விடட்டுமா, காலையும் பிடித்து கொண்டிருக்கிறாயே, காலையும் பிடித்து விடட்டுமா அம்மா என்று பரிவாக கேட்டவளை உற்று பார்த்தாள் லட்சுமி. எத்தனை நாள் இனியா இவ்வாறு என் மேல் பாசம் இருப்பது போல் நடிக்கப் போகிறாய் என்று கேட்டாள். இனியாவிற்கு ஒன்றுமே புரியவில்லை. என்னம்மா என்ன கூறுகிறாய், நான் நடிக்கிறேனா? அதுவும் நான் உன் மேல் வைத்திருக்கும் பாசத்திலா அம்மா சந்தேகப்படுகிறாய் என்று இனியா துடித்து போனாள். இதை பார்த்து கொண்டிருந்த பாலுவுக்கும் ஜோதிக்குமே தாங்கவில்லை. பாலு, என்னத்த இப்படி பேசிவிட்டீர்கள் என கேட்டான். பின்ன என்ன மாப்பிள்ள, இவளுக்கு வயது என்ன ஆகிறது என்று பார்த்து கொண்டேதானே இருக்கிறீர்கள். எத்தனை வரன் வந்தது, ஒன்றுக்கும் பிடி கொடுக்க மாற்றாளே, வயது ஏறிக்கொண்டே போகிறதே, அது இவளுக்கு ஏன் புரிய மாட்டுது? இல்லை இவளுக்கு மட்டும் வயது குறைகிறது என்ற எண்ணமா? ஒவ்வொரு வரன் வருகிற போதும் இவளிடம் எவ்வளவு கெஞ்சி பார்க்கிறேன், அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் இப்போது வந்து எனக்கு உடம்பு சரியில்லை என்று உதவ வருகிறாளாம். உண்மையா எனக்கு எந்த நோயும் இல்லை மாப்பிள, இவளை நினைத்து நினைத்து தான் என் உடம்பு கெட்டுக்கொண்டே வருகிறது என்று மருமகனிடம் புலம்பினாள். பாலுவிற்கு பிரச்சனை என்ன என்பது தெளிவாக புரிந்துவிட்டது. மௌனமாக இனியாவின் அருகே அமர்ந்தான். இனியா, நான் உண்மையாகவே உன்னை என் தங்கையாகத்தான் நினைக்கிறேன், நீயும் அப்படி என்னை நினைக்கிறாயா என்றான். இனியாவோ, என்னத்தான் இப்படி கேட்டு விட்டீர்கள்? உங்களை அண்ணாவென்று அழைக்கவில்லையே தவிர நானும் உங்களை அப்படித்தான் நினைக்கிறேன் என்று கூறினாள். பாலு மெலிதாக புன்னகை புரிந்துவிட்டு, சரி, உன் பிரச்சனை தான் என்ன இனியா என்று வினவினான். இனியா மூச்சை இழுத்து விட்டு விட்டு, எனக்கு திருமணத்தில் நம்பிக்கை வர மறுக்கிறதே அத்தான் என்று கூறினாள். என்னம்மா இப்படி கூறுகிறாய் என்று கேட்டான் பாலு. நான் தினமும் எத்தனை விதமான மனிதர்களை சந்திக்கிறேன் தெரியுமா அத்தான்? அதில் யாருமே திருமணம் செய்து கொண்டு உண்மையான சந்தோஷமாக இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஏன் திருமணம் செய்து கொண்டேன் வருந்துபவர்களையும் இது என் தலைவிதி என்று நினைத்து கொண்டு வாழுபவர்களையும் தான் அத்தான் நான் சந்திக்கிறேன். பின் எப்படி எனக்கு திருமணத்தில் நம்பிக்கை வரும் என்று கேட்டாள். அப்போது பாலு, ஏன் இனியா, உன் அன்னை தந்தை, நான், உன் அக்கா எல்லாம் உன் கண்களுக்கு தென்படவில்லையா என கேட்டான். அத்தான், உங்களை வேண்டுமானால் ஒத்துக்கொள்கிறேன். என் அன்னை தந்தையை இந்த விஷயத்தில் ஒத்துக்கொள்ளவே மாட்டேன் என அழுத்தமாக கூறினாள். ஏன் இனியா என வினவினான் பாலு. அத்தான், இன்றைக்கு சந்தோஷமாக இருக்கும் என் அப்பா அம்மாவைத்தான் உங்களுக்கு தெரியும். சில வருடங்களுக்கு முன்பு வரை நிலையே வேறு. என் அம்மா எந்த நிலையில் நடத்தப்பட்டார் தெரியுமா? அவர் சொல்லுக்கு ஒரு மதிப்பும் கொடுக்கப்படாது. எனக்கு அப்பவெல்லாம் அம்மாவை பார்த்தால் அப்பா அம்மாவை விலை கொடுத்து வாங்கி விட்டாரோ என்றுதான் தோன்றும். என் அம்மா அன்று விட்டு கொடுக்காமல் இருந்திருந்தால் இன்று இந்த வாழ்க்கை இருந்திருக்காது. என் அம்மாவின் தவத்திற்காக கிடைத்த வரம் இப்போது கிடைத்திருக்கும் வாழ்க்கை என்று வைத்து கொள்ளலாமா? முன்பொரு காலத்தில் தவம் இருந்தால் வரம் கிடைப்பது நிச்சயம் என தெரிந்துதான் தவம் இருந்தார்களோ என்னவோ. ஆனால் என் அம்மாவோ என் அப்பா மாறுவது நிச்சயமாக என்று கூட தெரியாமல் தான் அந்த தவத்தை கடைபிடித்தார்கள். அதை தவம் என்று கூட சொல்ல முடியாது அத்தான், அது ஒரு வனவாசம் என்றுதான் சொல்ல வேண்டும். எப்போது முடிவுக்கு வரும் என்று தெரியாத வனவாசம் என சோகமாக பேசினார். சில நிமிடங்களுக்கு பாலுவிற்கு ஒன்றுமே புரியவில்லை. இப்போது இனியா சொன்ன எல்லாமே அவனுக்கு செய்தி. அப்படியா என வியந்து போய்விட்டான். யாருமே சிறிது நேரம் பேசவில்லை. ஒரே அமைதியாக இருந்தது. அந்த அமைதியை கெடுப்பது போல் இனியாவின் செல்போன் குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா என்று ஒலித்தது. இனியா போனை எடுத்து பேசிவிட்டு, அம்மா ஒரு அவசர கேஸா, ஆஸ்பத்திரியில் வர சொல்கிறார்கள், நான் போய்விட்டு வருகிறேன் என கிளம்பினாள். அப்போது அவளுக்கு தெரியவில்லை தன் வாழ்க்கையை மாற்றப்போகும் ஒரு நபரை அங்கே சந்திக்கப் போகிறோம் என்று. இனியாவின் ஸ்கூட்டி பழுதாகி இருப்பதால் ஆட்டோவில் சென்றாள். ஆட்டோவில் ஏறி அமர்ந்து மருத்துவமனையின் பெயரை கூறிவிட்டு சிறிது அமைதியாக கண்ணை மூடி அமர்ந்து விட்டாள். இனியாவிற்கு மருத்துவமனையில் சென்று அங்கு இருக்கும் சூழ்நிலையை சமாளிக்க அமைதியான மனநிலைமை தேவைப்பட்டது. அதனால் மனதை அமைதிப்படுத்த முயன்றாள். ஆனாலும் முடியவில்லை. இத்தனை நாளாக வம்படியாக நினைக்கக்கூடாது என்ற நினைவுகளே இன்று வந்த தன் திருமண பிரச்சனையால் அதையெல்லாம் நினைக்க வேண்டியதாயிற்று என்று நொந்து கொண்டாள். அதற்குள் மருத்துவமனை வந்தாயிற்று என்று ஆட்டோ ஓட்டுநர் குரல் கொடுக்கவே பணத்தை கொடுத்துவிட்டு உள்ளே நுழைந்தாள். பொது மருத்துவர் ரவிச்சந்திரன் அவளை நோக்கி வந்து, இனியா, ஒரு இருபத்தி நாலு வயது பையன் காதல் தோல்வி என்று தற்கொலைக்கு முயன்று இங்கு வந்திருந்தான். இங்கு திரும்ப தற்கொலைக்கு முயன்று பெரிய பிரச்சனை ஆகிவிட்டது. திருப்பி அனுப்பிவிடலாம்னு பார்த்தா அதுவும் முடியலை. ஏதோ பெரிய இடத்து பையனாம், நம்ம நிர்வாகிக்கும் ரொம்ப தெரிஞ்சவன் போல என்னால் முடியலை, காப்பாத்துமா என்று மூச்சு வாங்காமல் சொல்லி முடித்தார். இனியா தான் பார்த்து கொள்வதாக கைகளாலேயே அவனுக்கு அபயம் அளித்து அந்த பையன் இருக்கும் அறையை அறிந்து கொண்டு அங்கே சென்றாள். அந்த அறையை இனியா அடையும் போது ஒரே கூச்சலும் குழப்பமுமாக இருந்தது. அந்த அறையில் இருந்த பையன் மிகவும் சோர்வாக இருந்தான். அதையும் மீறி ஏதோ கத்தி ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருந்தான். அவனின் தாய் போலும் அவனை சமாதானப்படுத்த முயன்று தோற்று கொண்டிருந்தார். இனியா நுழைந்து தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டாள். ஒரு நர்ஸை அழைத்து அவன் அறையில் இருக்கச் சொல்லிவிட்டு அவன் தாயை அழைத்து கொண்டு வெளியே வந்தாள். உண்மையில் அவன் தாய்தான் மிகவும் சோர்ந்து போய் காணப்பட்டாள். இனியாவிற்கு மிகவும் கஷ்டமாகி போனது. அவளிடம் அன்பாக என்ன ஆயிற்று என்று விசாரித்தாள். அவர்கள் அரசன் குரூப் ஆஃப் கம்பெனியின் முதலாளி என்பது தெரிய வந்தது. அவர்களுக்கு இரண்டு மகன்களாம். இவன் இரண்டாவது மகன் சந்திரசேகராம். ஏதோ காதல் விவகாரமாம். அதற்காக தற்கொலைக்கு முயன்றிருக்கிறான். இங்கு வந்து சரியாகிய நேரத்தில் திரும்ப அந்த பெண்ணை நினைவுபடுத்துவது போல் யாரோ வந்து பார்த்ததால் திரும்ப தற்கொலைக்கு முயன்றான் என்பது வரை சொல்லி முடித்தார்கள். சரி, தான் பார்த்து கொள்வதாக இனியா அவர்களுக்கு வாக்களித்து அந்த அறையை நோக்கி சென்றாள். இனியாவிற்கு மிக ஆச்சரியமாக இருந்தது. அரசன் குரூப் ஆஃப் கம்பெனி சென்னையிலேயே மிக பெரிய கம்பெனிகளுள் ஒன்று. அதுவும் இந்த சில வருடங்களில் அசாத்திய வளர்ச்சி அடைந்து இருந்தது. அந்த வீட்டு பெண்மணியால் எப்படி இவ்வளவு சாதாரணமாக இருக்க முடிகிறது என எண்ணி வியந்தாள். தான் போன வாரம் அவர்களின் துணிக்கடைக்கு சென்றபோது அந்த கடையின் பெயரை திரும்ப திரும்ப பார்த்து கொண்டிருந்தாள். அக்கா ஜோதி என்னவென்று கேட்டதற்கு, இவர்கள் எந்த ராஜ்யத்திற்கு அரசனாம், சென்னைக்கா தமிழ்நாட்டிற்கா இல்லை இந்தியாவிற்கே வா என தான் கிண்டல் அடித்தது அவள் ஞாபகத்திற்கு வந்து சிரித்து கொண்டே சந்திரசேகரின் அறையை அடைந்தாள். அங்கு வாழ்க்கையை துளைத்தது போன்ற பாவனையுடன் விட்டத்தை வெறித்து கொண்டிருந்தான். அவள் அமைதியாக அவனை பார்வையிட்டு சந்தர் என கூப்பிட்டாள். அவன் மௌனமாக திரும்பினான். ஆனால் பேசவில்லை. இனியாவே பேச ஆரம்பித்தாள். ஒரு பத்து நிமிடங்கள் ஏதேதோ பேசிய பிறகு அவனை வாய் திறக்க வைக்க முடிந்தது. அவன் சசி என்ற பெண்ணை உயிராய் காதலித்ததாகவும் அவளும் காதலித்தாள் என்று கூறினான். இப்போது பிரிந்து விட்டோம் என கூறினான். ஆனால் ஏன் பிரிந்தோம் என கூற மறுத்துவிட்டான். தனக்கு வாழவே பிடிக்கவில்லை என கூறினான். இனியா தன் தோழி ஒருத்தி காதல் தோல்வியால் இறந்து விட்டதாகவும் அதனால் அவள் பெற்றோர் எவ்வளவு வருத்தப்படுகிறார்கள் எனவும் எடுத்து கூறினாள். இதை கேட்ட அவன் முகத்தில் சலனம் ஏற்பட்டது. எனவே இனியா தொடர்ந்து பேசினாள். நீங்கள் இல்லையெனில் உங்கள் அம்மா எவ்வளவு வருத்தப்படுவார்கள் என எடுத்து கூறினாள். அவன் ஒரு நிமிடம் யோசித்துவிட்டு, இல்லையே, அம்மாவிற்கு அண்ணன் இருக்கிறார்களே, நான் இல்லையெனினும் அவர்கள் அவ்வளவு வருந்த அவசியமில்லையே, அண்ணன் அவர்களை நன்றாக கவனித்துக் கொள்வார்தானே என கூறினான். இதை கேட்ட இனியாவிற்கு சிரிப்புதான் வந்தது. இவன் வளர்ந்த குழந்தை என எண்ணிக்கொண்டாள்.
அவள் அவன் அம்மாவை நினைத்து பார்த்தாள். அவர் நெற்றியில் குங்குமம் இல்லை. சந்தரின் அப்பா தற்போது இல்லை என புரிந்து கொண்டு அவனிடம், உன் அப்பா எப்போது இறந்தார் என கேட்டாள். ஐந்து வருடங்களுக்கு முன்பு ஒரு விபத்தில் அப்பா போய்விட்டார் என வருத்தத்துடன் கூறினார். இவன் மிகவும் அன்பானவன்தான் என முடிவு செய்து கொண்டு, உன் தந்தை இறந்ததற்காக நீ வருத்தப்படவில்லையா என கேட்டாள். சந்தரின் உடல் ஒரு நிமிடம் விறைத்தது. சிறு வயதில் இருந்து அன்பாக வளர்த்த தந்தை இல்லை எனும் போது வருத்தப்படாமல் இருப்பார்களா? நான் எவ்வளவு வருத்தப்பட்டேன் தெரியுமா? இப்போதும் அப்பாவை பற்றி நினைத்தால் எனக்கு எவ்வளவு கஷ்டமாகி போகும் தெரியுமா என கேட்டான் அவன். இனியா ஒரு புன்முறுவலுடன், உன் தாய்க்கு மட்டும் இத்தனை வருடம் உன்னை வளர்த்து நீ இல்லை என்றனவுடன் வருத்தம் இருக்காது என்று நீ எப்படி கூறுகிறாய் என்று எதிர்கேள்வி கேட்டாள். சந்தர் திகைத்தான். பின் அதை புரிந்து கொண்ட பாவம் அவன் முகத்தில் தெரிந்தது. அதை அவள் பார்த்து கொண்டு இருக்கையிலேயே புயல் போல ஒருவன் வந்து அவளின் கையை பிடித்து வெளியே இழுத்துச் சென்றான். இனியாவிற்கு ஒன்றுமே புரியவில்லை. ஏய், நீ யார் என்று கேட்டாள். அவன் அவள் கேட்பதை காதிலே வாங்கிக் கொள்வதாக தெரியவில்லை. அவன் உயிருடன் வாழ்வது உனக்கு பிடிக்கவில்லையா? அவனை ஒரு முறை தற்கொலைக்கு தூண்டியதோடு அல்லாமல் மறுபடியும் அவனை சித்திரவதை செய்கிற உன் மாதிரி பெண்களை என்னதான் சொல்வது என கூறினான். இனியாவிற்கு பேசவே அவன் வாய்ப்பு கொடுக்கவில்லை. நான் நினைத்தால் உன்னையும் உன்னுடன் இருப்பவர்களையும் என்ன வேண்டுமானாலும் செய்வேன், தெரிந்து கொள் என அவளை உலுக்கி எடுத்து விட்டான். இனியாவிற்கு கோபம் தலைக்கேறியது. மிஸ்டர், யாரிடம் பேசுகிறாய் என்று தெரிந்து பேசுங்கள், தலைகால் புரியாமல் கத்தாதீர்கள் என கூறினாள். அவனோ, நீ யாராக இருந்தால் எனக்கென்ன? ஒருவனை தற்கொலை செய்து கொள்ளும் அளவிற்கு கஷ்டப்படுத்தியது மட்டுமல்லாமல் திரும்பவும் வந்து அவனுக்கு தொந்தரவு தருகிறீர்களே, உங்களை எல்லாம் என்ன செய்வது? மறுபடியும் உன்னையோ உன் நண்பர்களையோ இங்கு பார்த்தேன் எனில் என்ன செய்வேன் என்றே தெரியாது என மிரட்டினான். அப்போது வந்த ரவிச்சந்திரன் தான் இனியாவை அந்த புதியவனிடம் இருந்து காப்பாற்றினான். ரவிச்சந்திரனும் சந்தரின் தாயும் சேர்ந்துதான் வந்தார்கள். வந்தவர்களுக்கு ஒன்றுமே விளங்கவில்லை. இவன் ஏன் இனியாவின் கையை பிடித்து திட்டி கத்திக் கொண்டிருக்கிறான் என்று. வந்த தாயிடம் அவனே பாய்ந்தான். சந்துருவை பார்த்து கொள்ளாமல் கண்டவர்களை எல்லாம் உள்ளே விட்டுவிட்டு என்ன செய்கிறீர்கள் என்று. இனியா கண்களாலே எரித்து விடுபவள் போல முறைத்தான். அதை கண்டுகொள்ளாமல் அவன் தாயிடம் எரிந்து விழுந்தான். ரவிச்சந்திரன் தான் தலையிட்டு, முதலில் இனியாவின் கையை விடுங்கள் மிஸ்டர் இளவரசன் என்றான். அப்போதுதான் இருவருக்குமே அது உரைத்தது. இளவரசன் தீயை தொட்டார் போல அவள் கையை விடுவித்தான். உடனே இளவரசன், என்ன டாக்டர் ரவி, பேஷண்ட பார்க்கவென்று விசிட்டர் பாஸ் இல்லாதவர்களை எல்லாம் நீங்கள் எப்படி உள்ளே விடலாம் என்று கேட்டான். அப்போதுதான் எல்லோருக்கும் புரிந்தது, அவன் இனியாவை யாரோவென்று நினைத்து கொண்டிருக்கிறான் என்று. உடனே அவனிடம் திரும்பிய ரவி, பாருங்கள் மிஸ்டர் இளவரசன், இவர்கள் ஒன்றும் யாரோ இல்லை, இந்த மருத்துவமனையின் சைக்காலஜிஸ்ட் என்றான். இனியா இன்னும் அவனையே வெறித்து கொண்டிருந்தாள்.
என்னவெல்லாம் கூறிவிட்டான். அவன் வருத்தப்படுவதை சந்தோஷமாக பார்க்க வேண்டுமென பார்த்தாள். அவன் முகம் அடிபட்டார் போல மாறியது. ஆனால் அது மிக சில வினாடிகளே நீடித்தது. சாரி என அவன் அவளிடம் கூறிக்கொண்டிருக்கும் போதே ரவி வாருங்கள் சந்திரசேகரின் அறைக்கு செல்வோம் என முன் சென்றான். அவனை தொடர்ந்து இளவரசனின் தாய் ராஜலட்சுமி செல்ல இவர்கள் இருவரும் கடைசியில் மெதுவாக நகர்ந்தனர்.